அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ வந்துங்க யோகங்கள் 27 யோகங்கள் இருக்குதுங்க. விஷ்கம்பம் அப்படிங்கிறது வந்துங்க முதல் யோகம். இதற்கு வந்து சனி பகவானை வழிபடணுங்க. சனி பகவானை வழிபட்டால் தோஷங்கள் குறையுங்க. பிரீத்தி யோகம், இவருக்கு வந்துங்க பிரீத்தி யோகத்துக்காரங்களுக்கு வந்துங்க சாகு வரையிலே கை கால் வலிக்குன்னு தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க பிரீத்தி யோகத்துக்காரங்க. இவங்க வந்து ஆதிசேஷன் பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்ட சிறப்புங்க. மிகப்பெரிய வெற்றியை தருங்க. இவர் வந்துங்க புதன் பகவானை வழிபடணுங்க. ஆயுஷ்மான் பவன் இந்த யோகம் இருக்கிறவங்க வந்துங்க கேது பகவானை வழிபடணுங்க. இவங்க வந்துங்க பள்ளியறை பூஜை தரிசனம் செய்தால் வெகு சிறப்புங்க. சௌபாக்கியங்க. சுக்கிர பகவானை வழிபடணுங்க. விநாயகர் வழிபாடு ரொம்ப செழிப்புங்க. இவர் பணத்திலேயே செல்வந்தராக வாழ்க்கை நடத்துவாருங்க. யார் பேச்சையும் கேட்க மாட்டாருங்க. உல்லாச வாழ்க்கை தான் வாழ்வாருங்க. சோபனம், சோபனம்னாவேங்க அரசு வேலை உறுதிங்க. சோபனம்னாவே அரசு வேலை உறுதி. சூரிய பகவானை வழிபடணுங்க. ஐயப்பன் கோவில் வழிபாடு மிகவும் சிறப்புங்க. சோபனத்துக்கு வந்துங்க அரசு வேலை இந்தா பிடிச்சிக்கோன்னு வாங்கி கொடுப்பாரு சோபனம். இவருக்கு வந்துங்க சூரிய வழிபாடு முக்கியங்க. அடுத்ததுங்க அதிகண்டம், சந்திரனை வழிபடணுங்க. அதிகண்டத்துக்காரங்கெல்லாம் ஆறாவது யோகங்க அதிகண்டம். சந்திரன் வழிபாடு சிறப்புங்க. காலை எழுந்தவுடன் கரங்க இரு கரத்தையும் வந்து இப்படி உள்ளங்கை பார்க்கணுங்க. அடுத்ததுங்க ஏழாவது சுகர்மம், செவ்வாய் பகவானை வழிபடணுங்க. சனி ஓரையிலைங்க அதிகாலையில் 6 to 7 அரச மரத்தை சுற்றி வந்தால் வெகு சிறப்பு. 6 to 7 முடியலைன்னா 1 to 2 சுற்றலாங்க. இவர் வந்துங்க வாழ்க்கையில் வந்து சுகம் மட்டுமே கிடைக்குங்க இவருக்கு. சுகர்ம யோகத்துக்கு செவ்வாய் பகவான் வழிபடணும். திருதி யோகத்துக்காரங்க ராகு பகவானை வழிபடணுங்க. மகாலட்சுமி தாயாரை வழிபடலாங்க. சூலம் குரு பகவானை வழிபடணுங்க. ஒன்பதாம் யோகங்க குரு. இவர் வந்துங்க கோவில் கொடி கும்பத்தை வந்துங்க வணங்கலாம், ரொம்ப சிறப்புங்க. சூளம் வந்துங்க தெற்கு வாயில் இருந்தால் சூளம் வச்சுக்கலாங்க வெளியில். அதனால் வந்து சூளம் வச்சு இவர் வீட்டில் தெற்கு வாயில்காரங்க மட்டும் குரு பகவானை வழிபடணும். 10வது யோகங்க கண்டம் அப்படின்னு ஒரு யோகம், அது சனி பகவானை வழிபடணும். காளகஸ்தி போய் வழிபடணுங்க. தொழிலுக்கு பிரச்சனை, ராகு தசையெல்லாம் வந்ததுனாங்க திருநள்ளாறு போய் வழிபட்டு வரணும்.
விருத்தி யோகங்க. புதன் பகவானை வழிபடணும். இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. இவரை கூடி போனாவே காரிய சித்தி ஆகுங்க. எதை தொட்டாலும் பொண்ணாகுங்க. இவர் அஷ்டகத்தி நமஸ்காரம் பண்ணணுங்க. துருவ யோகம் கேது பகவானை வழிபடணுங்க. ஆஞ்சநேயருக்கு பழம் பொறி மீனுக்கெல்லாம் பொறி வாங்கி தரணுங்க. இவர் வியாக்காதவங்க. சுக்கிரனை வழிபடணும். திருவண்ணாமலையில் இருக்கிற வர்ணலிங்கத்தை வழிபட்டால் ரொம்ப சிறப்புங்க. சுக்கிரனை வழிபடலாம். பாலடைந்த சிவன் கோயிலில் போய் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி வழிபடலாம். ஹர்ஷணம் சூரிய வழிபாடுங்க. ஹர்ஷண யோகம் நல்ல நல்ல யோகங்க. வலம்புரி விநாயகர் பவானி சங்கமேஸ்வரர் கோயிலில் கூட இருக்குதுங்க. இதெல்லாம் வழிபட்டால் நல்லதுங்க. இரட்டை விநாயகர்னு வழிபடலாங்க. அடுத்தது 15வது வஜ்ர யோகங்க. சந்திரனை வழிபடணும். உச்சி பிள்ளையார் வழிபாடு கீழே நின்று மேலே பார்த்து கும்பிடலாங்க, வெகு சிறப்பு. சித்தி யோகம் நல்ல யோகங்க. செவ்வாய் பகவானை வழிபடணும். தானாக செல்வம் வரும் இவருக்கு. கோமாதா வழிபாடு சிறப்புங்க இவருக்கு. வியதி பாதங்க. 17வது பாதம் வியதி பாதம். இவர் ராகு பகவானை கண்டிப்பாக வழிபடணும். காலபைரவர் வழிபாடு. காசிக்கு வாழ்நாளில் ஒரு முறையாக சென்று வரணுங்க. திருப்பாஞ்சலி யமத வழிபாடு பண்ணணுங்க. இவர் வந்துங்க திருநெல்வேலி மாவட்டம் சேரமான் மகாதேவி அம்பாசமுத்திர வழி ஆள் உயர துளசி மாலையிட்டு வழிபட்டே தாங்க ஆகணும். ஐயாசாமி அப்பாசாமி வழிபாடுங்க. பிரச்சனைகள் குறையும். பக்தவச்சல பெருமாளை வழிபடணுங்க. அங்கே வந்து சேரமாதேவி தாமிரபரணி ஆற்றுக்கரையோரம் இருக்கும். பக்தவச்சல பெருமாள் இது வழிபடணுங்க. இவர் எப்பயுமே நாம வந்து ராகு பகவானை சொல்லிகிட்டு இருக்கணும். அதுதான் சிறந்த கடவுள். அடுத்து 18வது வரியான் குரு பகவானை வழிபடணும். வரியான் யோகமே திருமண தடையை உண்டு பண்ணுங்க. அதனால் கடலில் நீராடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருகர் வழிபாடு, ஆழிக்கிணறு, அனுச நட்சத்திரம், திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டால் கேட்ட வரம் கொடுங்க. திருமண தடை அகலுங்க. பரிகை யோகங்க. சனி பகவானை வழிபடணும். திருப்பதி போய் பெருமாள் வழிபடலாங்க. சிவயோகம் நல்ல யோகங்க இருக்கிறதுலையே. புதன் பகவானை வழிபடணும். 108 புண்ணியம் செஞ்சாதாங்க இந்த சிவயோகம் கிடைக்கும். ஊரு குலைக்கும் வல்லவராக இருப்பாங்க. ராமேஸ்வரம் போயிங்க பாக்கு மட்டையில் பேரிச்சம்பழம் வைத்து வழிபடுதல் சிறப்புங்க. காசியில் போய் தீர்த்தம் கொண்டு வந்து ராமேஸ்வரத்தில் ஊற்றி வழிபடணுங்க. சித்த யோகம் நல்ல யோகங்க. கேது பகவானை வழிபடணும். சரஸ்வதியும் வழிபடணுங்க. சித்தர்கள்லாம் இந்த யோகத்தில் தாங்க பிறந்திருப்பார். அடுத்து 22வது யோகம் சாதிய யோகம். யோகி சுக்கிரனுங்க. பஞ்சுபத்தில் படுத்துங்கிற பாக்கியவான். பெண் தெய்வங்களை வழிபட்டால் சிறப்புங்க. சுக்கிரனை வழிபடணுங்க. மகாலட்சுமி அன்பம். இவர் எப்பயுமே எலுமிச்சங்கனி வச்சுருக்கலாங்க, வெகு சிறப்புங்க. நெல்லிக்கனியும் வச்சுருக்கலாம், எலுமிச்சங்கனியும் வச்சுருக்கலாம். சுபயோகம் அடுத்தது 25வது அற்புதமான யோகங்க. லக்ஷ்மி தாயாரை வணங்கணும். சூரியனை வழிபடணுங்க.
சிதற தேங்காய் உடச்சி தான் வழிபடணுங்க. முருகன் வழிபாடு, ஓமகுண்டத்துக்கு நெய் வழங்குதல் சிறப்புங்க இவருக்கு. அடுத்த யோகம் சுப்பிர யோகம். சுப்பிரம் சந்திரனுங்க. யோகி சந்திர வழிபாடு நல்ல யோகங்க இவருக்கு. நாவல் மரம் நட்டு வளர்க்கலாங்க. 25வது பிராமியம் செவ்வாய் பகவானை வழிபடணும். சொக்கநாதர் மீனாட்சி வழிபாடு மதுரையில் இருக்குது, அதை வழிபடலாம். ஃபோட்டோ வச்சு வழிபடுங்க. 26வது யோகம் மகேந்திரம் என்கின்ற ஐந்திர யோகம். ராகு பகவானை வழிபடணும். இந்திரனை போல வாழ்வாருங்க. சிதம்பரம் நடராஜர் ஃபோட்டோ வச்சு வழிபடணுங்க. வைதிருதி 27வது குரு பகவானை வழிபடணும். இவங்க விருந்தினர்கள் வந்தாங்க, அவரை சும்மா அனுப்பக்கூடாதுங்க. காப்பி டீயை விடங்க உணவு கொடுத்து வணங்கணுங்க. உணவு தண்ணீர் கொடுத்தோம்னா இவங்களுக்கு நல்லதுங்க. வைத்திருதிக்கு குரு பகவான் தாங்க. நன்றி, சுபங்க.